திருச்சி வானொலியின் பண்பலை 102.1 உற்சாகம் உச்சம். அலைனா கடல், துளினா மலை, அருவினா வீழ்ச்சி, இப்படின்னு ஒவ்வொரு தருணத்திலையும் தண்ணீரை ரசிக்கிற நமக்கு தெரியறதில்ல தண்ணீரோட முக்கியத்துவம். இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு நீர் வெர்சஸ் நாம், தண்ணீர் தினத்தையொட்டிய தொகுப்பு. ஒரு சிலை எப்படி சிற்பியோட உணர்வுகளை வெளிப்படுத்துமோ அது மாதிரி கலந்துரையாடல் சில கருத்துக்களை அழுத்தமா வெளிப்படுத்தும். அந்த மாதிரி ஒரு கலந்துரையாடலை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். வாங்க கேட்கலாம்.
அகில இந்திய வானொலி பண்பலை நேயர்களுக்கு எங்களின் அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெயர் ஹரிஹரன், அரசு சட்டக்கல்லூரி 3ஆம் ஆண்டு.
வணக்கம், என்னுடைய பெயர் போ மகாலட்சுமி, தேசிய கல்லூரி இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு.
வணக்கம், நான் SM Rasid, BA history second year, Saint Joseph's college. அக்கா, நம்ம காலேஜோட நோட்டீஸ் போர்டு பாத்தீங்களா?
என்ன தம்பி இருந்துச்சு நோட்டீஸ் போர்டுல?
ஏதோ உலக தண்ணீர் நாளாம், அதுக்காக போட்டியெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா தம்பி, நம்ம காலேஜ்ல வருஷம் வருஷம் இந்த உலக தண்ணீர் நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
நான் கூட போட்டியில கலந்துக்கலாம்னு இருக்கேன்க்கா.
சூப்பர்ரா தம்பி, என்ன காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க?
பாட்டு பாடலான்னு இருக்கேன், ஆனா என்ன பாட்டு பாடுறதுன்னு தான் தெரியல.
தம்பி, ஒரு சினிமா பாடல் தான், ஆனா அந்த பாடல்ல வந்துட்டு வழிகளை வரிகளாக்கி சொல்லியிருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். அந்த பாடலை ஏன் நீங்க பாடக்கூடாது?
எனக்காக 4 லைன் பாடி காட்ட முடியுமா?
4 லைனா? சரி, ஓகே. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாதான் இருந்துச்சு, விலையில்லாம கிடைச்சிச்சு, ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு. இந்த பாடல்ல தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா இருந்துச்சு. ஏன்னா ரெண்டுமே விலை மதிக்க முடியாத ஒண்ணு. இப்படி இருந்த தண்ணீரை இன்னைக்கு நம்ம விலை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். இந்த பாட்டு
ஆமா, இங்க என்ன சவுண்டு கேட்டுட்டு இருக்கு? பாட்டெல்லாம் பாடிருப்பீங்க போல.
வாங்க ஹரி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி
அது ஒன்றும் இல்லைன்னா, இந்த போட்டி வந்து சொல்லியிருக்காங்கல்ல தண்ணீர் நாளுக்காக, அதுக்காக அக்கா கிட்ட வந்து பாயிண்ட்ஸ் கேட்கலான்னு வந்திருக்கேன்.
டே, நீ வேற ஏன்டா வருஷ வருஷம் காலேஜ்ல உலக நீர் தினம் சொல்லிட்டு உட்கார வச்சு அருவையான அருவை அறுப்பாங்க. இதுல நீயும் பார்ட்டிசிபேட் பண்ண போறியா? அதெல்லாம் பண்ணாதடா தம்பி.
நிறுத்து ஹரிஹரன், தண்ணீர் தினத்தை பத்தி தண்ணீரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ ஏன் ஜூனியர் பையன் கிட்ட இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க?
உண்மையதானே சொல்றேன்.
சரி நிறுத்துங்க ஒரு நிமிஷம். நீங்க எல்லாரும் பஸ்ல போயிருக்கீங்களா?
போயிருக்கோமே.
அதுல தானே போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே சரி, பஸ்ல வந்து திருக்குறள் அப்படின்னு ஒண்ணு எழுதிருக்கும், அதெல்லாம் தெரியும் தானே உங்களுக்கு?
ஆஹா, அதை படிக்காமலா?
அதுல நீரின்றி அமையாது உலகு அந்த திருக்குறள் யாருக்கு தெரியும் உங்க ரெண்டு பேத்துல?
எனக்கு தெரியுமே.
இங்க அந்த திருக்குறளை சொல்லுப்பா.
நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
சரி, இதோட பொருள் என்ன?
அது தெரியலையே.
பொருள் எனக்கா தெரியும், நீ தான் சொல்லணும்.
பொருளே தெரியாம இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருந்திருக்கீங்க. வள்ளுவர் இதுல என்ன சொல்றாருன்னா, நீரின்றி அமையாது உலகு. அதாவது இந்த உலகம் தண்ணீர் இல்லாட்டி இந்த உலகமே இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவையா இருக்கிறதே தண்ணீர் தான்.
மகா, அடிப்படை தேவைன்னு நான் படிச்சவர்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உணவு, உடை, இருப்பிடம், இது மட்டும்தான் அடிப்படை தேவைன்னு நான் படிச்சிருக்கேன். இதுல எங்க நீர் இருக்கு?
ஹரிஹரன், நீ பேசுறதை கேட்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது. உணவு, உடை, இருப்பிடம், சரி, இது மனிதர்களுடைய அடிப்படை தேவை, இதெல்லாம் சரிதான். உணவுக்கு அடிப்படை என்னது? விவசாயம்.
விவசாயம்,
ஓகேவா? விவசாயம் செய்யறதுக்கு அடிப்படையா இருக்கிறது விவசாயி.
விவசாயி.
சரி, விவசாய நிலத்துல விளைச்சல் வருதுல்ல, விளைச்சலுக்கு அடிப்படையா இருக்கிறது என்னதுப்பா?
நீர்.
அது என்னவோ நீர் தான்க்கா.
தண்ணி. அப்ப அடிப்படைக்கே அடிப்படையா இருக்கிறது தண்ணீர். அப்படிப்பட்ட தண்ணீர் இல்லாம இந்த உலகம் கிடையாது. அப்படிப்பட்ட தண்ணீருக்கு நம்ம இந்த உலக தண்ணீர் நாள் தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இதை நீ அலட்சியமா பேசுற ஹரிஹரன்.
இல்ல, உண்மையாலுமே நீங்க பேசுறீங்க, பேசுற அளவு எந்த அளவு கண்டுக்கப்படுது? இது ஒரு தேவையில்லாத ஒண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அக்கா, நீங்க திருக்குறள் பத்தி சொன்னீங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்ட்டு. இது போல வேற ஏதாவது இலக்கியங்கள்ல வந்து நீரோட பெருமை பற்றி அருமை பற்றி சொல்லியிருக்காங்களா?
கண்டிப்பா தம்பி, நம்மளுடைய சங்க இலக்கியத்துல வந்து நிறைய இலக்கியத்துல நிறைய இடத்துல தண்ணீருடைய முக்கியத்துவம் பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல என்னை கவர்ந்த ஒரு வரிகள் என்னன்னா, அந்த கொன்றை வேந்தன் அப்படின்ற ஒரு இலக்கியத்துல ஒரு வரி இருக்கும், நீரகம் பொருந்திய ஊரகத்தே இரு அப்படின்ற வரி.
அப்படின்னா என்னக்கா?
அங்க நீரகம் அப்படின்னு சொல்றது என்னதுன்னா, 100 அடிக்கு கீழே இருக்க தண்ணீர். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நிலத்தடி நீர். நிலத்தடி நீர் இருக்குல்ல, அததான் சொல்றாங்க. அதாவது நிலத்தடி நீர் இருக்க இடத்துலதான் உன்னோட ஊர் இருக்கணும், நீ அங்கதான் குடியிருக்கணும், அங்கதான் உன்னால வாழ முடியும் அப்படின்னு நம்மளோட இலக்கிய நூல்கள் சொல்லுதுப்பா.
மகா மகா, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்ப 100 அடியிலேயே தண்ணி இருக்கப்ப நாம ஏன் அதை பத்தி அவேர்னஸ் கொடுக்கணும்னு நீ நினைக்கிற?
அக்கா, இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு டவுட்டே வருது. ஆனா எங்க ஊர்லலாம் 800 அடி வரைக்கும்லாம் போர் போடுறாங்களே.
கண்டிப்பா. இப்ப நானும் உங்கள்ட்ட இப்ப அதை சொல்ல வந்தேன். நம்மளுடைய உலக வங்கி இருக்குல்ல, அது ஒரு ஆய்வு செஞ்சுச்சு. நிலத்தடி நீரை அதிகமா உறிஞ்சுகிட்டு இருக்கிற நாடு எது தெரியுமா?
எது மகா?
நம்மளுடைய இந்தியா.
இந்தியா.
இந்தியா தான் அதிக அளவு நிலத்தடி நீரை உறிஞ்சுகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இதே நிலைமை நீடிச்சிருச்சுன்னா நமக்கு நிலத்தடி நீரே இல்லாம போயிரும் அப்படின்னு நமக்கு எச்சரிச்சிருக்காங்க உலக வங்கி.
சரி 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 மகா, இந்தியாவில தானே அந்த மாதிரி நீர் போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல தானே வாழ்றோம். நம்ம தமிழ்நாடு ஒரு வளமான மாநிலம் மகா.
நிறுத்து ஹரிஹரன். எச்சரிக்கையிலேயே முக்கியமான எச்சரிக்கை என்னன்னு தெரியுமா? இந்தியாவுல எந்த மாநிலத்துல, அதாவது நம்ம தமிழ்நாட்டுலதான் நிலத்தடி நீரை 77 விழுக்காடு 77% பயன்படுத்திட்டு இருக்கோம். அதாவது உறிஞ்சுகிட்டு இருக்கோம். நம்ம இன்னியும் ஆழமா நோண்டி நோண்டி பூமி தாயிட்ட இருந்து ரத்தமே வந்துரும் போல, அந்த அளவு நம்ம வந்து நிலத்தடி நீரை உறிஞ்சுகிட்டு இருக்கோம் ஹரிஹரன்.
நான் கேக்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கப்பா. தண்ணீரை வந்து இவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க, அதுக்கு அரசு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்கும்ல, அப்ப அதெல்லாம் பயன்படுத்தலாம்ல? கொண்டு வந்திருக்காங்களா அரசு ஏதோ திட்டங்கள்?
நானும் செய்தித்தாளெல்லாம் படிக்கிறேன் தான் அண்ணே, நான் கூட படிச்சிருக்கேன் இதை பத்திலாம். ஜல் ஜீவன் சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு. கிராமப்புறங்கள்ல வந்து நல்ல குடிதண்ணீர் இல்லாம இருக்கிறத சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் அந்த மக்களுக்கும் வந்து நல்ல தண்ணி கிடைக்கணுமேன்றதுக்காக ஒரு குடும்பத்துக்கு 55 லிட்டர் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி எல்லா வீடுகளுக்கும் வந்து குடிநீர் குழாய் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க.
ஏய் சூப்பர் தம்பி, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கியே.
சரி சரி மகா, இப்ப இந்தியாவுக்குன்னு பொதுவா ஒரு திட்டம் இருக்கு. தமிழக அரசு ஏதோ திட்டம் வச்சிருக்கா மகா?
இவங்க வந்து இருக்கிற தண்ணீரை எப்படி வந்து நம்மளுடைய கிராமப்புறத்துல இருக்க மக்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மத்திய அரசு சிந்திச்சுச்சுன்னா, நம்மளுடைய மாநில அரசு எப்படி தெரியுமா சிந்திக்குது? வானத்துல இருந்து சுத்திகரிக்கப்பட்ட மழைநீர் நமக்கு வருது இல்ல, அத மழைநீர் சேகரிப்பு திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளிலுமே மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருந்துட்டு இருக்குன்னா அதற்கு அந்த திட்டம் தான் காரணம். இப்படி நம்மளுடைய மாநில அரசு, மாவட்ட அரசு, மத்திய அரசு அப்படின்னு மழைநீரை சேகரிக்கிறதுக்காகவும் தண்ணீரை பாதுகாக்கிறதுக்காகவும் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க ஹரிஹரன்.
சரி மகா, அப்ப இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்துட்டாங்க, ஆனாலும் நீ ஏன் நீர் அழியுது அழியுதுன்னு பேசுனிய? அது என்ன லாஜிக்ல பேசுன நீ?
நீர் அழியுதா? நான் ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு நம்ம இருக்கிற தண்ணியை எல்லாத்தையுமே வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சரி, அது ஒரு புறம் இருந்துகிட்டு போகட்டும். தொழிற்சாலையில கழிவு நீரை கலந்துகிட்டு இருக்கோம், தொழிற்சாலை கழிவு நீரை கலந்துகிட்டு இருக்கோம். நான் ஒரு செய்தி சொன்னா நீங்களே வியந்து பாப்பீங்க. என்னன்னா, 1 லிட்டர் குருடாயில், அதாவது 1 லிட்டர் குருடாயில வந்து நம்ம குளத்துல வந்து தவறி விட்டுட்டோம்னா கூட அது எவ்வளவு லிட்டர் தண்ணீரை தெரியுமா பாழாக்குது?
எவ்வளவு லிட்டர்?
தெரியலையேக்கா.
1,58,000 லிட்டர் நல்ல தண்ணிய அந்த 1 லிட்டர் குருடாயில் வந்து பாதிக்குது. அது உங்களுக்கு தெரியுமா
மகா, நீ பொய் சொல்றியா என்னன்னு எனக்கு தெரியல, நல்லா கரெக்டா பாத்துட்டு நம்பரை சொல்லு. 1,58,000?
ஹரிஹரன்? உண்மைதான். நீங்க 1 லிட்டர் தண்ணி வந்து 1,58,000 லிட்டர் தண்ணீரை பாழாக்குதுன்னா அப்ப யோசிச்சு பாரு, உலகத்துல எவ்வளவு லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும். அப்ப நம்ம தமிழகத்துல எவ்வளவு தொழிற்சாலை இருக்கு, எவ்வளவு கழிவு நீர் இங்க ஆறுகள்ல கலக்கப்படுது, அப்போ எத்தனை கோடான கோடி லிட்டர் தண்ணி வந்து இங்க அசுத்தப்படப்பட்டு கொண்டிருக்கிறதுன்றத நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மகா, எனக்கு இதை கேட்கறப்பதான் என் மனசே கொஞ்சம் ஒரு மாதிரி. அப்ப ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும்? அப்ப நம்ம எல்லாருமே வாழ்க்கையில வந்து எவ்வளவு தண்ணீரை வேஸ்ட் பண்றோம். ஒரு மனுஷனால ஆக்சிஜனை கூட இயற்கையா இல்லாம செயற்கை ஆக்சிஜனை வச்சு வாழ்ந்துட முடியும். உணவை கூட செயற்கை உணவா டேப்லெட் போட்டு ஒரு மனிதனால வாழ்ந்துட முடியும். ஆனா தண்ணீர் மட்டும்தான் இயற்கையா கிடைக்குது. அந்த தண்ணீரை கூட நம்ம இயற்கை இல்லாம செயற்கையில் உற்பத்தி செய்ய முடியாது. அதையும் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஏன்னா தண்ணீர் மட்டும்தான் வாழ்க்கையில இன்றியமையாத ஒண்ணு. ஒரு குருடாயில் 1,58,000 லிட்டர் தண்ணியை வேஸ்ட் ஆக்குதுன்னா அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அதனால மக்கள் கிட்ட நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறேன், தண்ணீரை வந்து நம்ம எல்லாரும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்துல வெயில் காலம் வேற வருது, அந்த வெயில்ல இருந்து நம்ம விடுபடுறதுக்காக தண்ணீரை பாதுகாப்போம்.
சரி, இப்ப இவ்வளவு விஷயங்கள் எல்லாரும் சொன்னீங்க.
எல்லாம் நல்ல விஷயம்தான். கொஞ்சம் என்னோட போட்டிக்கு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாமே.
தம்பி, இது வந்துட்டு நீ வந்து போட்டிக்காக அப்படின்னு பேசாத. அடுத்த தலைமுறைக்கு நீ இந்த தண்ணீரை கொண்டு போகணும். சற்று சிந்திச்சு பாரு, நம்ம இதே நிலை நீடிச்சுச்சுன்னா நம்ம தலைமுறையோட தண்ணீர் வந்து வற்றி போயிரும். நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் நிறைய சொல்லியிருக்கு, தண்ணீரை எப்படி நம்ம பாதுகாத்தோம், தண்ணீரை எப்படி வச்சிருந்தோம், தண்ணீரை குடிக்கிற தண்ணி இருக்கிற இடத்துக்கு குளம்னு பேர் வச்சு நம்மளுடைய கொண்டு வந்தாங்க. அதற்கடுத்து குடிக்கிற தண்ணீருக்கு ஊரணின்னு வச்சாங்க. அந்த ஊரணிக்கு பக்கத்துல கூட நெல்லிக்காய் மரங்களை நட்டி அப்பதான் அந்த தண்ணி வந்து சுவையாவும் இருக்குமா, மருந்தாவும் இருக்குமா. இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து அன்னைக்கு தண்ணியை வந்து பாதுகாத்து நமக்கு இந்த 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 ஜெனரேஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நீ நாளைய சமூகத்திற்கு இதே தண்ணீரை இதே சுத்தமா நீ கொண்டு போறது உன்னுடைய கடமை.
ராசித், நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். நான் வந்து ஆரம்பத்துல தண்ணீரை பத்தி விழிப்புணர்வே இல்லாம தான் இருந்தேன். ஆனா மகா சொன்ன ஒரு ஃப்ரெண்டா மகா சொன்ன டாபிக்ஸ் எல்லாம் வச்சு பாக்குறப்ப அவ்வளவு விழிப்புணர்வு இருக்கு. நீ இப்போ ஒரு ஜூனியரா வந்து கண்டிப்பா இந்த ஒரு நீர் தினத்துல பங்கேற்றுக்கோ. ஏன்னா ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை நீர் தான். அது இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல ராசித். சோ அதனால நீ எந்த போட்டியா இருந்தாலும் தாராளமா பங்கெடுத்துட்டு காலேஜ்ல நீ போட்டிக்காக பங்கெடுக்காம நல்ல ஒரு விழிப்புணர்வோட செய்வோம். சமூகத்திற்கு விழித்து கொண்டு விழிப்புணர்வோடு செயல்படுவோம்.
எனக்கு இப்போ என்ன ஒரு டவுட்னாக்கா, இப்ப நம்ம இவ்வளவு விழிப்புணர்வை வந்து பேசுறோம், நம்ம இன்னைக்கு தண்ணீர் தினத்தப்ப முன்னிட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடியும் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு தானே இருந்தாங்க, தண்ணீர் தினம் வந்துகிட்டே தானே இருந்துச்சு. ஆனா நம்ம ஏகப்பட்ட ஆறுகள் நம்ம பக்கத்திலேயே கூட பார்க்கிறோம். ஒரு ஆறு வந்து 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நல்ல தண்ணிய கொடுத்துட்டு இருந்த ஆறா இருந்ததெல்லாம் இப்ப சாக்கடையா மாறி இருக்கே, கழிவு நீரா. இத பத்தி நம்ம எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கா?
தம்பி, நீ வந்து நாளைய இளைய சமூகம். நான் உனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ இன்னைக்கு தண்ணீர் தினத்துக்காக பேசுறோம்னு பேசாத. இத நீ வார்த்தையா சொல்லாத. இத நீ உன் வாழ்க்கையில ஒரு அடுத்தபடியா எடுத்துக்கிட்டு நீ உனக்கான முயற்சியை போடு. உன்ன மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களும் தண்ணீரை பாதுகாக்கணும், தண்ணீரை அசுத்தப்படுத்த கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா, இந்த நீ கேட்டல ஒரு கேள்வி, இவ்வளவு நாள் பேசுனாங்க எதுவும் மாறல, இப்ப நம்ம பேசி என்ன மாறிட போகுதுன்னு, நீ பேச்சுல மட்டும் இல்லாம நீ உன் வாழ்க்கையிலையும் இப்ப நம்ம பேசுனது எல்லாத்தையுமே செயல்படுத்தி காட்டு. நிச்சயமா நாளைய சமூகம் மாறும். தண்ணீரை பாதுகாப்போம் நாளைய சமூகத்திற்கு.
தண்ணீரை தலைமுறை தோறும் எடுத்துச் செல்வோம். தானாக முன்வந்து விழிப்புணர்வை தருவோம்.
உலக தண்ணீர் தினத்தையொட்டி தண்ணீர் தினத்தோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க V Hariharan, P Mahalakshmi, S M Rasheed Ahmed. நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். தண்ணீரை குடிச்சா க்ளோ ஆகலாம், குடிக்கலனா ஸ்லோ ஆகலாம். அதனால வெயில் காலத்துல தண்ணீரை சேமிக்கவும் அதே மாதிரி சேமிச்ச தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்துவோம்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ஆர்த்தி நடராஜன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.